ரெண்டையும் நாடுவார்கள். அறிவியலையும் இந்த மருத்துவத்தையும் எப்போது கண்டுபிடிப்பார்கள், எப்போது நாடுவார்கள் என்றால், பசி எப்ப இல்லையோ, அதாவது உணவு பசிங்கிற ஒரு உணர்வு இல்லைன்னா போதுதான் இந்த அறிவை நாடுவார்கள். அந்த அறிவை நாடுவதற்கு வள்ளலார் அவர்கள் அப்பதான் யோசிச்சேன், நீ யோசிக்கணுங்கிறதுக்கு உனக்கு உணவு இருந்தாதான் நீ யோசிப்ப. உணவு சாப்பிட்டீங்கன்னா அதன் பிறகு எதையாவது ஒரு நல்ல காரியம் செய்யறதுக்கு யோசிப்போம். உணவு இல்லாத போது அந்த உணவை தேடுவதற்கு தான் நீங்க யோசிப்பீர்கள். ஆகவே இந்த பசியாற்றுவித்தல் பணியை நான் தொடங்கி முதல்ல உயிர் வாழ்வதற்கு உயிரை கொடுப்பதே இந்த உணவு தான். எனவே வள்ளலார் அவர்கள் சொன்னது போல உணவு கொடுப்பவர்கள் உயிரை கொடுப்பவர்களாக கருத வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்துல நம்மை போல எல்லா ஜீவராசிகளுக்கும் வாழ்வதற்கு உரிமை உண்டு. நம்ம நல்லா தெரிஞ்சிருக்கணும். சாலையில போறோம், எல்லா உயிரினங்களுக்கும் நம்மை போல வாழ்வதற்கு உரிமை இருக்கிறது. அதுவும் வனங்கள்ல காடுகள்ல அங்கங்க வாழ்ந்துட்டு இருக்கு. நாம இங்க ஏதோ உணவு மட்டும் போட்டுட்டு இருக்காங்க, பசியாற்றுதல் மட்டும் செய்துட்டு இருக்காங்கன்னு நினைக்க கூடாது. சன்மார்க்கம் என்பது வள்ளலார் கொடுத்த தத்துவம் என்பது இந்த ஜீவராசிகளோடு நாமளும் வாழணும். முதல்ல மனிதனை மனிதனாக மதிக்கணும். மனிதனுக்குரிய உரிமையை நாம் விட்டுக் கொடுக்கணும். நமக்கு இருக்கிற மாதிரி இப்ப சாலையில யாரும் வராத போது நாம எப்படி வேணாலும் நடு ரோட்ல போலாம். ஏதாவது ஒரு வண்டி வந்தா உடனே ஓரத்துக்கு போயிடணும். இதுதான் அறிவு. எந்த வண்டியும் வராத போது நீங்க நடு ரோட்ல போனா யாராவது கேள்வி கேட்பாங்களா? கண்டுக்க மாட்டாங்க. ஆனா வண்டி வரும்போது நடு ரோட்ல போனா கேட்பாங்களா இல்லையா? கொஞ்சமா அறிவு இருக்குது ஐயா, நடு ரோட்ல போறேன்னு. ஆனா வண்டி வராத போது கேட்டா சரி வண்டி வரல போறாருன்னு நினைப்போம். அது போல மற்றொருவருக்கு துன்பம் தராமல் அந்த இடம் காலம் பொருள் அறிந்து அதற்கு தக்க வாழ்க்கையை வாழ்வதற்கு தான் உணவை சாப்பிட்டு அறிவு வளர்க்கணும். உணவு மட்டுமே சாப்பிடுறதில்ல வேலை. இந்த பசியாற்றுதல்ங்கிறது என்ன பண்ணினா, பசியாற்றுதல் முடிந்தால் இந்த சாப்பிட்ட உணவுல கிடைக்கிற அறிவையும் ஆற்றலையும் கொண்டு நேர்மையான முறையில நல்ல முறையில இன்னொரு உயிருக்கு துன்பம் தராமல் அந்த உயிருக்கும் வாழ்வதற்கு உரிமை இருப்பது என்பதை நம்ம கருத்தில் எடுத்துக்கிட்டு நாம் மற்றவர்களும் வாழ்வதற்கு வழி கொடுத்து நாமும் வாழணும் என்பது தத்துவத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தான் சன்மார்க்கத்தில் நாம் எல்லாம் இணைஞ்சிருக்கிறோம். ஏதோ நம்ம மீண்டும் சொல்றேன், உணவு சாப்பிட்டு போறதுக்காக இங்க வரல, அதற்காக அமைக்கப்பட்டதல்ல இந்த சத்திய தர்மசாலை ஞான சபை. அதெல்லாம் வள்ளலார் எல்லோருக்கும் ஞானம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில தனக்கு சீடராக தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்களோடு 10 ஆண்டுகள் இருந்து அவரையும் இந்த மாதிரியான அறிவியல் சார்ந்த கருத்துக்களை இந்த சமூகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி இப்படியெல்லாம் கொண்டு வந்ததுதான் இந்த சன்மார்க்கமும் மனவளக்கலையும். ஆகவே நாம் அனைவரும் இந்த சன்மார்க்கத்தை கடைபிடிப்பது என்பது ஏதோ வார்த்தை அளவில் அல்ல, வாழ்க்கை முறையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக இங்கு சாப்பிட்டு செல்லக்கூடிய உணவு, அதாவது இந்த பசியாற்றுதல் பணி, இந்த உணவே நமக்கு ஞானத்தை தரணும். அந்த ஞானத்தை கொடுப்பதற்கான தகுதி இந்த உணவுக்கு இருக்கு. அதனாலதான் நாம் இங்க வந்து உணவு அருந்தி செல்கிறோம். எல்லோரும் கூடி ஞானத்தை பெறுவதற்காக இங்க வருகிறோம். அதற்கு இந்த உணவு மூலமாகவும் ஞானத்தை பெறுவதற்கு வழிவகுத்து தொடர்ந்து இந்த மாத கோஷத்தில் அன்னதானம் வழங்கி வரக்கூடிய அனைத்து கட்டளைதாரருக்கும் நான் நன்றி கடன் பட்டவர்களாக கருதி அனைவருக்கும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.